ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி டே 12 அண்ட் டே 13க்கு எடுத்துக்கின ஃபுட்டை தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். பாலக்கீரை பருப்பு போட்டு குழம்பு வச்சுருந்தேன்ப்பா. அதுக்கு சாதம் தான் எடுத்துக்கிட்டுங்க. வடகம் போட்டு தாளித்தேன். கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை இன்னொரு நாளைக்கு தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன்ப்பா. இன்னைக்கு டே 12 அன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போனதுனால மத்தியானம் லஞ்சு ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். அங்கே வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல, அதனால் நான் வீடியோ எடுக்கலப்பா. கீரை குழம்பு பருப்பு போட்டு பாலக்கீரை குழம்பு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்பா. சாதத்து கூட காலையில் சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு மத்தியானம் ஹோட்டலில் லஞ்சை முடிச்சிட்டோம். வெளியே போயிருந்ததுனால ஹோட்டலில் தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் அதே கீரை குழம்பு இருந்தது. அதுக்கு வந்து ஆளுக்கு 3 சப்பாத்தி எடுத்துக்கிட்டோம் நைட்டு. வேறு எதுவும் சாப்பிட்லப்பா. அதுக்கப்புறம் டே 14ஓட நாளை பார்க்கலாம். 13இல் ஆளுக்கு ரெண்டு டீ, ஆளுக்கு ஒரு டீ வச்சு பிஸ்கெட் தொட்டு 2 பிஸ்கெட்டும் கலந்து எடுத்துக்கிட்டோம். ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அதோட கலோரிஸ் போட்டிருப்பேன். அதுக்கப்புறமா மீன் குழம்பு தான்ப்பா செஞ்சோம் இன்றைக்கி. காலையில் பிஸ்கெட்டு டீயோடு முடிச்சிட்டோம். மத்தியானம் தான் மீன் குழம்பு சாதம் சாப்பிட்டோம். மீன் குழம்பு எப்படி செய்யணுன்றத தனியாக ஒரு வீடியோ போடுறேன்ப்பா. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தோம், கத்திரிக்காயெல்லாம் போட்டு. அது எப்படின்றத உங்களுக்கு ஒரு நாளைக்கு இன்னொரு நாள் வீடியோவாக போடுறேன் நான். குழம்புல கொதிச்சிடுச்சு நல்லா. கொத்தமல்லி தழை தூவிட்டு சாதம் தான்ப்பா வச்சுருந்தேன் நான். சாதம் வச்சு அதுக்கப்புறமா மீன் போட்டு மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டோம். நீங்கள் இது வந்து டே 13ப்பா. நாளைக்கிருந்து எடுக்கிறது காலையிலேருந்து மார்னிங் வரைக்கும் மண்டேலேருந்து ஃபுல் வீடியோவாக அப்படியே எடுக்கலான்னு இருக்கேன் நான். கொஞ்சம் உடம்பு நல்லா க்யூர் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு கரெக்டான வீடியோ வாக்கிங் முதல் கொண்டு எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுறேன்பா. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் குழம்பு பாறை மீன்ப்பா இது. 2 கிலோ எடுத்தோம். கழிசலெல்லாம் போக ஒரு 1 கிலோ 1.5 கிலோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. மத்தியானத்துக்கு மீன் குழம்பு சாதம், காலையில் டீ தான் டீ பிஸ்கெட் தான் சாப்பிட்டோம். ஒரு 300 கலோரி வர அளவுக்கு. அதுக்கப்புறமா நைட்டுக்கு வந்து கோதுமை மாவில் களி செஞ்சு அதே மீன் குழம்புக்கு தான்ப்பா சாப்பிட்டோம். நல்லா இருந்தது.
2 நாள் வீடியோவும் ஷார்ட்டாக போட்டேன். மீன் குழம்பு மட்டும் தனியாக உங்களுக்கு எடுத்து போடுறேன் நான். வீடியோ தனியாக இருக்குது உங்களுக்கு. நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு வர மாதிரி நான் அதை எடிட் பண்ணி உங்களுக்கு போட்டுடுறேன்ப்பா. இதே நான் நைட்டில் தான் உட்காந்துட்டு பண்ணுறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக இருக்குது உடம்பு இன்னைக்கு. அவ்வளோதான் பாருங்கள், சாதத்து கூட வச்சு சாப்பிட்டோம். நல்லா இருந்தது, நல்லா புளிப்பாக. அதுக்கப்புறமா நாங்கள் களி பண்ணி, களிக்கு கோதுமை மாவு களிப்பா, களிக்கு மீன் குழம்பு வச்சு செஞ்சு சாப்பிட்டோம். டே 14லேருந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பராக வீடியோ எடுத்து போடுறேன்ப்பா. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வளர்ந்து வரத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. தேங்க்ஸ்ப்பா. இன்னைக்கு மீன் குழம்பு களியோட இன்னைக்கு நாளை நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.